அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலானினுடைய முதல் நாளை அடைந்து விட்டோம். இந்த ரமலான் மாதத்தை அடைய வைத்த Allah அவனுக்கே எல்லா புகழும். Allah சுபஹானஹு தஆலா Quran இல் கூறுகின்றான், இதற்கு முன்னால் உள்ளவர்களுக்கு எப்படி நோன்பை கடமையாக்கினேனோ அதே போல உங்களுக்கும் நோன்பை கடமையாக்கியுள்ளேன், நீங்கள் இறைபக்தியாளராக இருக்கக்கூடும் என்பதற்காக. ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களிடம் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என கூறுகின்றார். எல்லா மாணவர்களும் இடத்தை தேடி போய் ஒளிந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு மாணவன் மட்டும் ஒளியாமல் நின்று கொண்டே இருக்கின்றான். உனக்கு ஒளிவதற்கு ஒரு இடம் கூடவா கிடைக்கவில்லை என அந்த மாணவனை பார்த்து ஆசிரியர் கேட்கின்றார். அதற்கு அந்த மாணவன், நான் ஒளிவதற்கு இடம் தேடி செல்கின்றேன், ஆனால் நீங்களோ யாருக்கும் தெரியாத இடத்தில் போய் ஒளிய சொன்னீர்கள். ஆனால் நான் போகும் இடமெல்லாம் என்னுடைய இறைவன் என்னை கண்காணிக்கின்றான். அவனுக்கு தெரியாத ஒரு இடத்தை கூட நான் பார்க்கவில்லை என அந்த மாணவன் கூறுகின்றான். இதே போலதான்
நாம் ஒவ்வொரு ரமலான் மாதமும் இறைவனின் பற்றியுள்ள பயம் மிகுந்தவர்களாகவே இருக்கின்றோம். நமக்கு பல இடங்களில் யாரும் இல்லாத இடம் கிடைக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் நாம் தண்ணீரையோ அல்லது உணவையோ நாம் உட்கொள்வதில்லை. காரணம், இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என பயம் நமக்கு இயல்பாகவே அந்த நோன்பு காலங்களில் வந்துவிடும். இந்த இறை பக்தியை தான் Allah விரும்புகின்றான். இந்த இறை பயத்தை தான் Allah விரும்புகின்றான். இதை தான் காலம் முழுக்க நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு பயிற்சி தருகின்றான். இந்த ரமலான் மாதம் நாம் எதற்காக நோன்பு வைக்கின்றோம்? இறை பக்தியை அதிகப்படுத்துவதற்காக. நாம் இறை பக்தி உடையவர்களாக, இறைவன் மீது பயம் உள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்வதற்காகவே இந்த நோன்பை Allah நமக்கு கடமையாக்கியிருக்கின்றான். பல பேர் சொல்வார்கள், ஏழைகளுடைய பசி அறியதான் நோன்பு வைக்கின்றோம், இன்னும் சிலர் உடல் ஆரோக்கியத்திற்காக என்று. இது எல்லாமே நோன்பு பிடிப்பதினால் நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகளாகும். ஆனால் உண்மையாகவே நோன்பு எதற்காக பிடிக்கின்றோம் என்றால், நாம் இறை பக்தியாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே Allah இந்த நோன்பை நமக்கு கடமையாக்கியிருக்கின்றான். அதை தான் இந்த ஆயத்தில் Allah சுபஹானஹு தஆலா நமக்கு விளக்குகின்றான். இந்த நோன்பு காலங்களில் நாம் எவ்வாறு இறைவனிடம் பயந்து நம்முடைய அமல்களை தொடர்ந்து செய்கின்றோமோ அதே போல இதர மாதங்களிலும் நாம் இதே இறை பக்தியோடு இருந்து நல் அமல்களை செய்து Allah வினுடைய நல் அடியார்களாக நாம் ஆகுவதற்கு எல்லா வல்ல Allah கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.